நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUN TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்கள். இப்போது நாம் kanni ராசியை பார்க்க போகிறோம். kanni ராசி காலபூஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஆட்சி உச்சத்தில் kanniயில் இருக்கிறார். அதுவும் குரு பார்வையில் இருக்கிறார். ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம் இந்த kanni ராசிக்கு. இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு வாரங்க. ஆமாங்க, ராசியை குரு பார்க்குறார். ராசிநாதன் உச்சமடைஞ்சு குரு பார்வையில் இருக்கார். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார், லாபஸ்தானத்தை. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். புதனே பத்துக்கும் அதிபதி, அவர் உச்சமடைஞ்சு குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ தொழில்துறை உத்தியோகத்துறையும் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. ஏழாம் இடமும் குரு இருக்கார். கணவன் மனைவி ஸ்தானத்திலையும் குரு இருக்கார். அப்போ எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு வந்து சூப்பராக கிரகங்கள் சஞ்சாரம் செய்வதால் இந்த kanni ராசிக்கு ஒரு அமக்கலமான ஒரு வாரம். உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். இந்த kanni ராசிக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இனி உங்களுக்கு ஒரு மகத்தான ஒரு நிலை, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும். இப்போ தொழில்துறையில் பெரிய அமக்கலமாக முன்னுக்கு வருவீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ஐஏஎஸ், அதாவது இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் நினச்சதை காட்டிலும் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை.
இருந்த போதிலும் நல்ல பணவரவு பொருள் வரவு இருக்கும், செல்வம் செல்வாக்கு பெருகும். இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறார், சனி பார்வையில் இருக்கார், ரெண்டு கூடிய சுக்கிரனும் அங்கே தான் இருக்கார். இருந்த போதிலும் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். ஏழில் குரு இருக்கார், கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தில் கேது இருந்து சனி பார்வையில் இருப்பதால் மற்ற குடும்ப உறு உறுப்பினர்களால் பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை. ஒன்று விருந்தாளிங்க வருவாங்க, இல்லை அவங்களால பிரச்சனை வரும், இல்லை வீட்டுக்கு வரக்கூடிய நண்பர்கள் வட்டாரத்தால் ஏதாவது அவங்களால பிரச்சனை, எப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் இருக்குங்க. கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி எடுக்கும் முயற்சிகள் யாவும் திருவினையாக்கும். இளைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். கல்வி பயிலும் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு சவாரிகை செய்ய சம்பாத்தியம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு வாரமாகத்தான் இது அமைகிறது. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த எட்டாம் இடம் ராகு அப்படின்னாக்கா ஒரு மைனஸ் தாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நீங்கள் இருக்கணும். அதாவது எட்டில் ராகு இருந்தாலே உங்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிப்பார். ஒன்று கல்விக்காகவோ அல்லது வேலை வாய்ப்புக்காகவோ இல்லை வெளிநாட்டு வேலைக்காகவோ நீங்கள் செல்ல வேண்டி இருக்கும். இந்த எட்டில் ராகு இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு செய்யுங்க. கடன் அதிகமாக வாங்காதீங்க. தொழில் அகல கால் வைக்காதீங்க. தொழில் பண்ணுறவங்க எச்சரிக்கையாக தொழில் பண்ணணும். அதில் போய் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வண்டி இப்போ இரவு பிரயாணத்தை செய்யாதீங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசி அன்பர்களுக்கு அது ஒன்று தாங்க மைனஸு. இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் பார்வை வேறு இருக்கிறது. அதனால் சுக்கிரனை சனி பார்வை இருக்கிறதால இந்த கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அக்ரிமெண்ட் சைன் பண்ணி நல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி பண்ணாலும் கொஞ்சம் அதிக உழைப்பு சிந்த வேண்டி இருக்கும் ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா சலுகைகளும் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. சொ சொந்த தொழில் பண்ணுறவங்களும் ரொம்ப அமக்கலமாக வேலை பார்ப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல்வி கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், இவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி தந்தையால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.